வருவன யாவையும் வழிநடை போட்டபின் செல்வது தெரிகிறது. இந்த வரவிற்கும் செலவிற்கும் வழிவிட்ட இறைவனின் வழி மட்டும் தொடர்கிறது. அன்பான CTN ரசிக பெருமக்களுக்கும் CTN சம்பந்தப்பட்ட அனைவருக்கும் பணிவான வணக்கங்கள். ஜோதிடமும் ஆன்மீகமும் என்ற நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் மன மகிழ்ச்சி கொள்கிறேன். செய்யுள் மங்கி போகும் மலர் போன்ற விழிகள், இது செய்யுளின் பெயர். இச்செய்யுள் கருதி இரண்டுக்கதிபதியே கதிரனாகி இரண்டிடத்தில் மருவி இருக்க குளிகன்தான் மகிழ்ந்து பார்க்க உடனிருக்க உருகி பித்தகாசம் உஷ்ணமாகும் நோயாதனால் இருபங்கம் போல் இருந்த கண்ணிருக்க பிடித்த நேத்திரமாம். சொன்னது செய்யுள். இனி இதனுடைய பொருள். ரெண்டு குடையவன் சூரியனாக இருந்து அந்த சூரியன் 2 அல்லது 5ஆம் வீட்டில் நின்றிருக்க அந்த சூரியனுக்கு குளிகனுடைய சேர்க்கையோ பார்வையோ கிட்டியிருக்க தாமரை பூக்கள் போல் விசாலமான பார்வையுடன் காணப்பட்ட அந்த ஜாதகனின் கண் விழிகள் பொலிவிழந்து பார்வை மங்கி போய்விடும். சொன்னது பார்த்திங்கன்னா செய்யுளுடைய பொருள். கிரகத்தன்மையை பார்க்கறதுக்கு முன்னாடி 2 அப்படிங்கிறது தான் கண். இப்போ நம்ம பார்க்குறோம், இந்த தேதியிலேருந்து இந்த தேதி வரைக்கும் ஏதாவது சில வருடங்கள் இந்த தசைகள் தீர்மானிக்கப்படுது. தசைகளின் விஷயங்களை வைத்தே நல்லது நடக்குமா கெட்டது நடக்குமா அப்படிங்கிறத நாம் தீர்மானம் பண்ணுறோம். இப்போ இந்த செயலில் சொல்லப்பட்டிருக்காங்க. இந்த செயலை நடத்தி கொடுக்குற மாதிரி ஒரு திசைகள் வருதுன்னு வச்சுக்கோங்க. பிறக்கும்போது நல்லா இருக்கும். ஒரு சில குழந்தைகள் பார்த்திங்கன்னா பிறக்கும் போதெல்லாம் இவன் ஒன்றும் சொல்லலை, 5 வருடம் 6 வருடம் வரைக்கும் இந்த மாதிரி இருந்தாங்க, அதுக்கு மேலே பார்த்திங்கன்னா இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்கிறவங்கள நம்ம இன்றைக்கி நிறையா பார்க்குறோம். அப்போ என்னென்னா இந்த குழந்தையின் தன்மை இந்த செயலுக்கு உட்பட்டு இப்படி வந்துடுது.
ஏன் இந்த குழந்தைக்கு இப்படி வரணும் அப்படின்னா, இந்த குழந்தை முன் ஜென்மத்தில் மற்றவர்களுடைய கண் பார்வை போகும் அளவில் ஏதாச்சும் விஷயங்கள் செய்திருக்கலாம். பார்த்திங்கன்னா அது பல விஷயமாக கூட இருக்கலாம். பள்ளியில் படிக்கும்போது கூட ஏதேனும் ஒரு காரணத்தினால் சண்டை சச்சரவு வந்துடுது. மறைக்கப்பட்ட உண்மைகள் அப்படிங்கிறதெல்லாம் பார்த்திங்கன்னா ஏதோ நடந்து விழுந்துட்டான்னா அவன் பாட்டுக்கு ஏதோ ஆயிடுவான், இந்த மற்ற நண்பர்கள் கூட தெரிவிச்சிருக்க மாட்டாங்க, ஆனால் அவன் அந்த பக்கம் பாதிச்சிருப்பான். இதில் உயிர் போனவங்கெல்லாம் கூட இருக்காங்க. அதே போல் இது உயிர் போன மாதிரி இல்லை, ஏதோ ஒன்று செஞ்சான், கண்ணில் பட்டுடுச்சு, கண்ணுடைய விஷயங்கள் இப்படி ஆயிடுச்சு, பாதிக்கப்பட்டவனும் இவன் தான் சொல்லலை, இவனோ இவனோட நண்பர்களோ அதை பொறுப்பும் ஏற்றுக்கல. இன்னொரு பக்கம் அப்படியே சொல்லியிருந்தா கூட இந்த குழந்தைகள் இதெல்லாம் அன்னைக்கு ஒரு சிலர் பெருசாக எடுத்துக்கிட்டவங்களும் இருப்பாங்க, பெருசாக எடுத்துக்காதவங்களும் இருப்பாங்க. அப்போ என்னென்னா ஏதோ ஒரு காரணத்தினால் இப்படி ஒரு பாதிப்பு ஏற்பட்டுடுச்சு. இவனுக்கு வளர வளர இப்போ இந்த முதல்ல பிறக்கும்போது பார்த்திங்கன்னா அந்த கண் பார்த்தா அவ்வளோ நல்லா இருந்திருக்கும். கண் கெடுது அப்படிங்கும்போது அதற்குண்டான மோசங்களை பார்த்து மோசமாக போயிடுது அப்படிங்கிற மாதிரி வந்துடுது. அப்போ என்னென்னா இந்த மாதிரி ஏதாச்சும் இருக்குதுன்னா ஒரு சிறப்பு ஜோதிடரை பார்த்து முதல் தெரிஞ்சுக்கணும். ஏன்னா வந்த ஒட்டி அந்த தொந்தரவை சரி பண்ணுறதுங்கிறது கொஞ்சம் கடினம். வரத்துக்கு முன்னாடி சரி பண்ணிக்கலாம் அப்படின்னா கொஞ்சம் எளிதாக இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி. அப்போ என்ன அப்படின்னா ரெண்டு குடையவர் யார் என்று அறிந்து அவருடைய பிரத்யேக ஸ்தலங்கள் செல்ல செல்ல தினசரி சூரிய நமஸ்காரம். சூரிய நமஸ்காரம் இள வெயில்ல அப்படியே கண்ணை திறந்து அவரை பார்த்து கும்பிட்றது அவ்வளவு நல்லது. ஆக இள வெயில் அப்படிங்கிறதுல தினசரி சம்பந்தப்பட்ட ஜாதகனை சூரியனை பார்த்து கும்பிட சொல்கிறது. மேலும் பார்த்திங்கன்னா மதுரை மீனாட்சி தாயாரை ஒரு வேண்டுதல் வைத்து கொண்டு இந்த மாதிரிலாம் எனக்கு எதுவும் தொடர வேண்டாம், சிக்கல் வேண்டாம் அப்படின்னு கும்பிட்டு குலதெய்வத்தையும் நல்லா கும்பிட்டா இந்த மாதிரி விஷயங்கள்லேருந்து இவன் தப்பிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மேலும் பார்த்திங்கன்னா கண்ணை பலப்படுத்துகிற மாதிரி உணவுகள் அப்படிங்கிறது நாம் சாப்பிட்ணும். இது எத்தனையோ கண்ணை பலப்படுத்துறதுக்கு இருக்குது. தேவை அப்படின்னாக்கா பார்த்திங்கன்னா பிடிக்கலன்னா கூட ஒரு சிலதை செஞ்சு தான் ஆகணும், சாப்பிட்டு தான் ஆகணும். இப்போ மீன் வகைகள் அப்படிங்கிறதெல்லாம் பார்த்திங்கன்னா கண்ணை பலப்படுத்துறதுக்கு சப்போர்ட் பண்ணுதுன்னு டாக்டருங்களே சொல்கிறாங்க. அப்போ என்னென்னா தேவை அப்படின்னாக்கா அதை செஞ்சுக்கணும். மேலும் இதற்குண்டான உணவு வகைகள் அப்படிங்கிற மாதிரி பார்த்துக்கணும். மேலும் கண்ணை கெடுக்கிறதுக்குண்டான மாதிரி உணவுகள் சில இருக்குது, அதையெல்லாம் விட்டுறணும். அது பிடிச்சிருந்தா கூட விட்டுறணும். அப்போ என்னென்னா இப்படியெல்லாம் ஒரு பாதுகாப்பாக நடக்கும்போது கூடவே குலதெய்வத்தை நல்லா கும்பிடும்போது இந்த மாதிரி தொந்தரவுகள்ல இருந்து வெளிவந்து நல்லபடியாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அடுத்து அடியேனிடம் ஜோதிடம் பார்க்கணும், பொருத்தம் பார்க்கணுன்னா வாட்ஸ்அப்பில் அனுப்பி வச்சே பார்க்கலாம். நேரில் வந்தால் எந்த அளவில் திருப்தி இருக்குமோ அதே அளவில் இருக்கும். நேரமும் மிச்சம், பாதுகாப்பாகவும் இருந்துக்கலாம். பார்ப்பதற்கு ஃபோன்பே ஜிபே செய்தால் போதுமானது. நேரில் தான் வரணுன்னா ஃபோன் பண்ணிட்டு வந்துருங்க. நமது இடம் சேலம் அம்மாப்பேட்டை காவல் நிலைய பின்புறம் திரௌபதி அம்மன் கோவிலுக்கு நேரெதிர் மாடி மேல் ஞாயிறும் செயல்படும். மீண்டும் நாளை பார்ப்போம். அனைவரும் வளமும் நலமும் பெற திருப்பதி திருமலை திருவேங்கடவனின் தாமரை பொற்பாதத்தை பணிகிறேன். நன்றி, வணக்கம்.